அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அஅலூன் இன் குன்தும் முஃமினீன். கோவை மாநகரிலே தமிழ்நாடு இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் கூட்டமைப்பின் சார்பாக நடத்தப்படுகிற உண்மையும் உரிமையும் என்ற தலைப்பில் நடத்தப்படுகிற மாபெரும் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், தமிழ்நாடு இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அல்ஹாஜ் AK Mohammed Hanifa அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கிற, வருகை தந்திருக்கிற, வருகை தந்து விடைபெற்று சென்றிருக்கிற, எனக்கு முன்னால் உரை நிகழ்த்திய, பின்னால் உரை நிகழ்த்தி இருக்கிற பல்வேறு சமுதாய அரசியல் இயக்கங்களுடைய தலைவர்களே, முன்னோடிகளே, பல்லாயிரக்கணக்கில் திரண்டிருக்கிற என் சமுதாய நெஞ்சங்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருள் நம் யாவர் மீதும் என்றென்றும் நிறைவாக சூழட்டுமாக என்று நான் ஆரம்பத்திலே துவா செய்து கொள்கிறேன். நீண்ட நேரம் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கு வாய்ப்பான சூழல் இல்லை என்பதை அறிந்து கிடைத்திருக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு சில செய்திகளை இன்ஷா அல்லாஹ் உங்களோடு நான் பரிமாறிக்கொள்கிறேன். அன்பானவர்களே, 2002 டிசம்பர் மாதத்திலே ரமலான் மாதத்தில் பிறை 27இல் நானும் என்னை சார்ந்த சில சகோதரர்களும் மிகப்பெரிய ஒரு பொய் வழக்கின் கீழ் கைது செய்யப்பட்டோம்.
அவ்வாறு கைது செய்யப்பட்டு 5 நாட்கள் காவல்துறையினுடைய பிடியில் இருந்து பிறகு கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டோம். 100 நாட்கள் சிறைவாசம் பூண்டு பிணையிலே ஜாமீனிலே வெளியிலே வந்தோம். நடந்தது, கைது செய்யப்பட்டது 2002 டிசம்பரில். நாம் இப்போது இருப்பது 2013 ஜூன் 16. 10 ஆண்டுகளை கடந்திருக்கிறோம். தொடர்ந்து அந்த வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முடிந்த பாடில்லை. ஆனாலும் ஒரு வித்தியாசம், நமது சகோதரர்கள் நூற்றுக்கணக்கில் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக 13 ஆண்டுகளுக்கும் மேலாக சிறையிலேயே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். நாங்களோ 100 நாட்கள் மட்டும் சிறையில் இருந்தோம், வெளியில் இருக்கிறோம், பிணையில் இருக்கிறோம். ஒரு 100 நாட்கள் நாங்கள் இருந்த போது எங்களுக்கு நேர்ந்த அவமானமும் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொல்லைகளும் எவ்வளவு என்பது எங்களுக்கு தெரியும். ஒரு 100 நாட்களிலேயே எங்களுக்கு இப்படி என்றால் 10 ஆண்டுகளுக்கு மேலாக 12 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருந்த நம்முடைய சகோதரர்களுடைய அவருடைய குடும்பத்தவர்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த சிறைவாசத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கும் தந்தானே என்பதற்காக அல்லாஹுக்கு நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். வெளியில இருந்து நாம் எதையும் பேசிவிடுவோம், உள்ளே சென்றால் நமது நிலை எப்படி இருக்கும், நம்முடைய குடும்பத்தவர்கள் நிலை எப்படி இருக்கும், நம்முடைய குடும்பத்தில் மூத்தவர்களுடைய நிலை எப்படி இருக்கும், நம்முடைய பெண்களின் நிலை எப்படி இருக்கும், நம்முடைய பிள்ளைகளினுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை அனுபவபூர்வமாக ஓரளவுக்காவது தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை தந்தானே என்று அல்லாஹுக்கு நான் சுக்குர் செய்கிறேன். அன்பானவர்களே, வெளியிலே வந்ததும் 2003 மார்ச் 13ஆம் தேதி வெளியில் வந்தோம். அப்படி வெளியில் வந்த போது என்னை சுற்றி இருந்த சில சகாக்கள் அப்போது சொன்னார்கள், உனக்கு தேவையா, ஒரு பள்ளிவாசலிலே இமாமாக இருந்தாய், ஒரு அரபிக் கல்லூரியிலே பேராசிரியராக முதல்வராக இருந்தாய், மார்க்கத்தின் செய்திகளை சொல்லிக் கொண்டிருந்தாய். நீ சேரக்கூடாதவர்களோடு சேர்ந்தாய், அதனால் உள்ளே சென்றாய். இது உனக்கு தேவையா? சரி, வெளியே வந்து விட்டாய் அல்லவா? உன் பாடு, உன் குடும்பத்தின் பாடு, உன்னுடைய தொழில், உன்னுடைய வருமானம், அதோடு நின்று கொள். இந்த சிறையின் பக்கம், இந்த சிறைவாசிகள் பக்கம், இது போன்ற விஷயங்கள் பக்கம் கொஞ்சமும் நீ கவனம் செலுத்தக்கூடாது என்று எனக்கு உபதேசம் செய்தார். என் மீது நல்ல எண்ணம் கொண்டு. ஆனால் அன்று நான் சொன்னேன், அது என்னுடைய இயல்பு அல்ல. ஏனென்றால் நாங்கள் எதை படித்திருக்கிறோமோ குர்ஆனிலிருந்து, அல்லாஹ்வின் வேதத்திலிருந்து, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்று செய்திகள் இருந்து, சஹாபாக்களுடைய வரலாற்று செய்திகள் இருந்து எந்த செய்திகளை படித்திருக்கிறோமோ அதை நடைமுறையில் கொண்டு வந்தால் மட்டும்தான் அவன் ஒரு உண்மையான முஸ்லிமாக இருக்க முடியும். நாளை மறுமையிலே வல்ல அல்லாஹ் என்னை நிறுத்தி, அதை பேசினாயே, இதை பேசினாயே, அப்படி ஆர்ப்பரித்தாயே, இப்படி ஆர்ப்பரித்தாயே, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வஞ்சகம், சூது, சூழ்ச்சி இதிலே வீழ்த்தப்பட்ட மக்களுக்காக நீ குரல் கொடுத்தாயா, உதவி செய்தாயா, அதற்காக உன்னுடைய ஆதரவு கரத்தை நீட்டினாயா, உனக்கென்று இருக்கக்கூடிய ஆற்றல்களை நீ பயன்படுத்தினாயா என்று வல்ல அல்லாஹ் கேள்வி கேட்கிற போது நான் அதை செய்தேன் என்று அல்லாஹ்விடத்தில் பதிவு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. எனவே நான் அதிலிருந்து பின்வாங்க மாட்டேன் என்று சொல்லி, அன்பானவர்களே, நேரடியாக சென்னையில் பிணையில் வந்த உடனே நம்முடைய மரியாதைக்குரிய இப்னு சவுத் காக்கா அவர்களோடும், நம்முடைய இனாயத்துல்லா சார் அவர்களோடும், ஆல் இந்தியா மில்லி கவுன்சில் அவர்களோடு தொடர்பு கொண்டு, நம்முடைய பாப்பா மோகன் போன்றவர்களோடு தொடர்பு கொண்டு, அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான பல தலைவர்களோடு தொடர்பு கொண்டு, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக, சிறைப்பட்ட மக்களுக்காக எந்த வகையிலேயாவது நம்முடைய உதவிகள் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும் என்று அவர்களிடத்தில் கேட்டுக்கொண்டு பல அமர்வுகள் நாங்கள் வைத்தோம். அந்த பல அமர்வுகளில் சகோதரர் அப்துல்லா அவர்களாகட்டும், சகோதரர் சக்கரியா அவர்களாகட்டும், சென்னை சார்ந்த சக்கரியா அவர்களாக இருக்கட்டும், மண்ணடி அப்துல்லா அவர்களாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட சகோதரர்களோடு நாங்கள் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக பல முறை ஆல் இந்தியா மில்லி கவுன்சிலுடைய அலுவலகத்துக்கு சென்றோம். சென்று இந்த கருத்துக்களை பரிமாறினோம். அப்படி பரிமாறி CTM என்று இருக்கக்கூடிய சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஃபார் மைனாரிட்டிஸ் சிறுபான்மை உதவி அறக்கட்டளையோடு இணைந்து அன்றிலிருந்து இந்த பணிக்காக தொடர்ந்து பாடுபட்டு மாநில ஜமாத்துல் உலமா சபையினுடைய பொதுக்குழுவுக்கும் செயற்குழுவுக்கும் உயர்மட்ட குழுக்கும் நிர்வாக குழுக்கும் அடிக்கடி தொடர்ந்து கடித தொடர்புகள் கொண்டு நேரில் சந்தித்து மாவட்ட ரீதியாக உலமாக்கல் சபையினுடைய செயற்குழு பொதுக்குழுக்கெல்லாம் தொடர் சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு மக்களுக்கு மத்தியில் இந்த ஒரு அவேர்னஸை, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வேலைகளை செய்த ஒரு ஊழியன் தான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். இதை ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், நம்முடைய வளையல் ஹக்கீம் சகோதரர்களாக இருக்கட்டும், அல்லது கிச்சான் புகாரி அவர்களாக இருக்கட்டும், தம்பி சதாம் அவர்களாக இருக்கட்டும், சம்சுத்தீன் அவர்களாக இருக்கட்டும், இப்படி பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, உள்ளே இருந்து தொடர்ந்து இருக்கக்கூடிய சகோதரர்களே, அவர்களை சார்ந்த குடும்பத்தவர்களே, நீங்கள் ஒன்றை மறந்து விடாதீர்கள். முதலில் உங்களுக்கு உதவியாளன், முதல் உதவியாளன் அல்லாஹ் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். கொஞ்சமும் உங்களுக்கு எந்த வகையான பாதிப்பும் பங்கமும் ஏற்பட்டு விடாது. உள்ளே இருக்கிற சகோதரர்களே, அவர்களுடைய குடும்பத்தவர்களே, பாதிக்கப்பட்டிருப்பவர்களே, நீங்கள் மறந்து விடாதீர்கள், நீங்கள் சோர்ந்து விடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை உயர்த்துகின்றான், உயர்த்துகின்றான். நீங்கள் எந்த அளவுக்கு உயர்வீர்கள் என்று சொன்னால், நாளை மறுமையிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மஹ்ஷர் மைதானத்தில் நின்று நீங்கள் சந்திக்கின்ற போது, என்னுடைய மார்க்கத்திற்காக, என்னுடைய மார்க்கத்திற்காக இளமையை கொடுத்தவர்களே, என்னுடைய மார்க்கத்திற்காக, நான் சொல்லி வந்த மார்க்கத்திற்காக இளமையை தொலைத்தவர்களே, தியாகம் செய்தவர்களே, அர்ப்பணித்தவர்களே, சிறைவாசம் அனுபவித்தவர்களே, வாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை வரவேற்று ஆரத் தழுவி அவர்கள் உங்களை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு அழைத்து செல்வார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த நிலைக்கு உரியவர்களாக அல்லாஹ் உங்களை ஆக்குவான் என்பதில் எங்களுக்கு கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. இதை முதலிலே நான் பதிவு செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வஅமிலு ஸாலிஹாத் லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்த் கமஸ்தக்லஃப அல்லதீன மின் கப்லிஹிம் வலயுமக்கினன்ன லஹும் தீனஹும் அல்லதீ இர்தலா லஹும் வலயுபத்திலன்னஹும் மின் பஅதி ஹௌஃபிஹிம் அம்னா யஅபுதூனனி லா யுஷ்ரிகூன பி ஷைஆ. என்ன அல்லாஹ் சொல்கிறான், எவர்கள் ஈமான் கொண்டு நற்செயல்கள் புரிந்தார்களோ, என்னை மட்டும் வணங்கினார்களோ, எனக்கு எந்த வகையிலும் இணை கற்பிக்காமல் இருந்தார்களோ, அப்படிப்பட்டவர்களை நான் எந்த அளவுக்கு உயர்த்துவேன் என்றால் அவர்களுடைய அச்சத்தை போக்கி பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்துவேன்.
அவர்களுக்கு இந்த பூமியில் அதிகாரத்தை கொடுப்பேன், செல்வத்தை கொடுப்பேன், வளத்தை கொடுப்பேன், கண்ணியத்தை கொடுப்பேன், அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தையும் கொடுப்பேன் என்று வல்ல அல்லாஹு தஆலா குர்ஆனிலே வாக்களிக்கிறான் என்று சொன்னால், அந்த தகுதிகளை பெறுவதற்காக நம்மை அல்லாஹ் புடம் போட்டு எடுத்துக் கொண்டிருக்கிறான். நம்முடைய ஈமானை இன்னும் பலப்படுத்துவதற்காக அவன் செய்யக்கூடிய ஏற்பாடுகள் இது என்கிற எண்ணம் தான் நமக்கு ஏற்பட வேண்டும். இந்த உளவுத்துறையை பற்றி சொன்னார்கள், காவல்துறையை பற்றி சொன்னார்கள், அதிகார வர்க்கத்தை பற்றி சொன்னார்கள். எவ்வளவுலாம் சொன்னார்களோ அவை அனைத்தும் முழுக்க முழுக்க உண்மை. அது ஒரு பக்கம். ஆனால் ஒன்றை மறந்து விடாதீர்கள், இந்த உளவுத்துறையாக இருக்கட்டும், இந்த இவர்கள் செய்யக்கூடிய எந்த துறை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அது அதிகார வர்க்கமாக இருக்கட்டும், காவல்துறையினர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த பூமியிலே கொஞ்ச காலம்தான் அவர்களுடைய ஆட்டம். அதற்கு பிறகு நம்முடைய ஆட்டம் வரும். நமக்கென்று அல்லாஹ் ஒன்றை தருவான். இதை நான் சொல்லவில்லை, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்கிறார்கள். அல் ஹிலாஃபா அலா மின்ஹாஜின் நுபுவா, நபித்துவத்தின் பாட்டையிலே ஹிலாஃபத் என்பது இருந்தது, அது போகும், அது முல்கன் ஆல்லன், அது கரடுமுரடான மன்னராட்சியாக மாறும். பின்னால் முல்கன் ஜபரியா, அது மிகவும் அடக்குமுறை சார்ந்த ஆட்சியாக மாறும். சும்ம தகூனு, பின்னால் அல் ஹிலாஃபா அலா மின்ஹாஜின் நுபுவா, அதே நபித்துவத்தின் பாட்டையிலே மீண்டும் அந்த ஹிலாஃபத் மலரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்சான்று கொடுத்திருக்கிறார்கள், முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். முஸ்னத் அஹமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த செய்தி. எனவே நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், கொஞ்சமும் சோர்ந்து விட வேண்டாம். அல்லாஹ் நமக்கு எல்லா வகையிலும் நம்மை உயர்த்தி கொண்டே இருக்கிறான். எத்தனை பேர் அவர்கள் உள்ள வைக்கிறார்களோ, எத்தனை பேரை சிறையில் தள்ளுறாங்களோ, எத்தனை பேரை வஞ்சிக்கிறாங்களோ, அவங்களுடைய குடும்பத்தை நிர்கதியாக்குறாங்களோ, என்னென்னலாம் செய்யறாங்களோ, அவங்க அவ்வளவும் செய்யட்டும். அது எவ்வளவு காலத்துக்கு தான் நடக்க போகுது? ஏன் இந்த இந்தியாவே இறையாட்சி அல்லாஹ்வுடைய ஆட்சியின் பக்கம் வந்தே தீரும். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அப்படிப்பட்ட சூழலை ஏற்படுத்துகின்ற போது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபல்யௌமல்லதீன ஆமனு மினல் குஃபாரி யல்ஹகூன் அலல் அராயிகி யன்துரூன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வயலுல் லில் முத்தஃபிஃபீன் என்கிற சூராவுடைய கடைசியிலே சொல்லுகிறான், அவர்கள் என்னென்ன செய்கிறார்கள்? சிரிக்கிறார்களா, கெக்கிளி காட்டுகிறார்களா, வஞ்சிக்கிறார்களா, அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுகிறார்களா? எல்லாம் செய்யட்டும், ஒரு காலம் வரும், ஆமனு, அந்த நாளையில் ஈமான் கொண்டவர்கள் அந்த நிராகரிப்பாளர்களை பார்த்து சிரிக்கிற ஒரு காலம் வரும். சாய்மானங்கள் மீது சாய்ந்து கொண்டு பார்ப்பார்கள். அல்லாஹ் தஆலா வாக்குறுதி கொடுக்கிறான். எனவே அந்த வாக்குறுதியை நாம நினைக்கணும். அதனால இந்த சிறையில வந்துட்டோம், நமக்கு ஊடு இல்லை, நமக்கு நிலை இல்லை, நமக்கு கடை இல்லை, நமக்கு தொழில் இல்லை, நமக்கு சோத்துக்கு வழி இல்லை, நம்ம குடும்பம் நடத்துறதுக்கு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாழ்வு மனப்பான்மை நமக்கு வந்துடக்கூடாது. நம்ம அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா மென்மேலும் உயர்த்துவதற்காகத்தான் நான் கவலைப்படுகிறேன், நான் கவலைப்படுகிறேன். இப்படிப்பட்ட சிறையிலே வாழக்கூடிய இவர்களோடு இருந்து அவர்களோடு கலந்திருக்க முடியவில்லையே, அப்படிப்பட்ட குடும்பத்தில் ஒருவனாக இருக்க முடியவில்லையே என்று ஏங்குகிறேன், கவலைப்படுகிறேன். அல்லாஹ் எனக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்தான். பெங்களூரிலே ஷஹீதாக ஆனாரே அந்த ஷஹீத் இமாம் அலி அவருடைய குடும்பத்தில் ஒருவனாக அல்லாஹு தஆலா என்னை சேர்த்தான். மட்டுமல்ல, ஷஹீத் பழனி பாபா அவர்களுடைய அந்த தீவிரமான எழுச்சி மிக்க கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு ஊழியனாக அல்லாஹ் என்னை தேர்வு செய்தான் என்று அல்லாஹுக்கு நான் சுக்ர் செய்கிறேன். எனவேதான் நாம் எந்த வகையிலையும் இன்னைக்கு இந்தியாவில் நடக்குது, அதுல தமிழ்நாட்டில் நடக்குது, அது கர்நாடகாவில் நடக்குது, அது அங்க நடக்குது, இங்க நடக்குது, எதுவும் சொல்லலாம். ஆனா இன்னொரு பக்கம் என்ன நடக்குது தெரியுமா? எங்கெங்கெல்லாம் இந்த கொடுமைகள் கட்டவிழ்த்து விடப்படுவதாக சொல்றாங்களோ அங்கே எல்லாம் இஸ்லாம் கோலோச்சுவதற்கு வந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மாற்றத்தை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி விட்டான் என்று இன்றைக்கு பத்திரிகைகளை, இந்து போன்ற பத்திரிகைகளே எழுதப்படக்கூடிய அந்த சூழ்நிலையை பார்க்கிறோம். எனவே என்னுடைய உரையினுடைய நிறைவுக்கு வருகிற போது நான் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், பொய்யர்கள், பித்தலாட்டக்காரர்கள், அயோக்கியர்கள், கபோதிகள், கசடர்கள், வீணர்கள், வம்பர்கள் எதுவும் செய்யட்டும், நமது வேலை என்னவென்று சொன்னால், சகோதர சமுதாயங்களை சார்ந்த மக்கள் இருக்கிறார்களே, அப்பாவிகள் அவர்கள், அவர்களுக்கு செய்தி தெரியாது. மீடியாக்கள்ல எது வருதோ, பத்திரிகைகள்ல எது வருதோ, பொய்யர்கள் எதை பரப்புகிறார்களோ அதை நோக்கி போவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு உண்மை செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதை தான் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர்றேன். அந்த கடமை நமக்கு இருக்குது. என்னுடைய கேஸ் சம்பந்தமாக சொல்லும் போது ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தா, உண்மைக்கு சொல்றதா இருந்தா, உண்மை நிலவரம் எப்படிலாம் பொய் பரவுதுங்கிறதுக்கு சொல்றேன். என்னோடு கைது செய்யப்பட்டதுல ஒரு 2-3 பேரு மல்லிப்பட்டினம் என்ற ஊரை சார்ந்தவர்கள். என்ன ஊருங்க? அந்த ஊர் பேர் என்ன?
மல்லிப்பட்டினம். இந்த மல்லிப்பட்டினம்ங்கிறது எங்க இருக்குது? தஞ்சை மாவட்டத்தில் இருக்கு. அதுல கைது செய்யப்பட்டவர்கள். ஆனா அந்த எஃப்ஐஆர்ல என்ன போட்டிருக்குது அப்படின்னு சொன்னா மசூலிப்பட்டினம்னு போட்டிருக்கு. ரெண்டாச்சா ஒன்னாச்சா? அந்த மசூலிப்பட்டினம்ங்கிறது எந்த மாவட்டம் என்று சொன்னால் புதுக்கோட்டை மாவட்டம் தான் நடக்கும். இதெல்லாம் புரிஞ்சுக்கங்க. அதனால பொய்களை பரப்பிக்கொண்டே இருப்பாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உயர்த்துவான், நம்மை உயர்த்துவான். அப்படிப்பட்ட உயர்ந்த சூழ்நிலைக்கு செல்லக்கூடிய அளவுக்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நிற்கிற எங்களுடைய அன்பு பெருந்தகை ஹனீஃபா அவர்களே, ஹனீஃபா ஹாஜியார் அவர்களே, என்னுடைய உரையினுடைய நிறைவிலே உங்களுக்கு சொல்லிக் கொள்ளக்கூடிய நிலை என்னவென்றால், நாளை உங்களிடத்தில் வருவார்கள், உங்களிடத்துல வந்து சொல்லுவார்கள், உங்களுக்கு தொழில் இல்லையா, உங்களுக்கு குடும்பம் இல்லையா, இந்த ஆள்களை ஏன் கட்டிக்கிட்டு அழுவுறீங்க, இதை விட்டுருங்க, இது சரியா வர மாட்டானுவா, ஒருத்தங்க சரி வர மாட்டான், தேர்தல் வந்து அவ்வளவு பேர் பிச்சுக்கிடுவான் எல்லாரும் சொல்லுவாங்க. கொஞ்சமும் அசையாதீங்க, இந்த ஆளுக்கு அவ்வளவு பேரையும் எங்களையும் சேர்த்து சொல்றேன், அவ்வளவு பேரையும் ஒரு ரூம்ல அடைச்சு போட்டு ஒன்னா வெளியில வரணும், ஒரே கருத்தோட வெளியே வரணும். அப்படி இல்லை இந்த சமுதாயம் உங்களை சும்மா விடாது. அப்படிங்கிற நிலைக்கு உங்களை நீங்க தயார்படுத்திக் கொள்ளுங்க. கொஞ்சமும் மாறாதீங்க. இது கோவையில மட்டுமல்ல, நெல்லைக்கு வாங்க, தஞ்சைக்கு வாங்க, ஒவ்வொரு பகுதிக்கு வாங்க. அப்படிப்பட்ட ஒரு எழுச்சியை இந்த தமிழ்நாடு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வழிகாட்டக்கூடிய அளவுக்கு ஒரு எழுச்சி அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான் என்று கேட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.